ஹலோ எவ்ரிவன், அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தாலுக் எதுமலைக்கு பக்கத்தில் இருக்குங்க. சரிங்களா? இங்கே பார்த்தோம்னா ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அக்ரி லேண்டு. இதில் வந்து ஒரு கேணி இருக்குது, ரெண்டு போர் இருக்குது. சரிங்களா? ரெண்டு போர்லேயுமே இரநூறு அடியிலேருந்து தண்ணி இருக்கும். கேணிலையுமே தண்ணி ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக வந்து கரும்பு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு பட்டா இருக்குது, பத்து ரூபா இருக்குங்க. இது வந்து ஓகேங்களா. இதில் இன்னும் எக்ஸ்ட்ராவும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கர் இருக்குது. அந்த ரெண்டு ஏக்கர் வந்து இவங்கள்ட்ட இருந்து தான் கவர்மெண்ட்டில் வந்துட்டு ஏரி வெட்டணும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காங்க திரும்பவும். ஆனால் அது இவ்வளோ தூரம் தண்ணி வரலை அப்படிங்கிறதுனால அது அப்படியே எம்டியாக தான் கிடந்திருக்கு. அதுலேயுமே இப்போ இவங்க தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ஒரே கல்லில் ரெண்டு மாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் நம்ம பத்திரம் பண்ணிக்கிட்டோம்னாக்க எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஏக்கர் புறம்போக்கு நிலத்துலேயும் இங்கே பாருங்கள், அதுதான் வந்து பயிர் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நம்மளே பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இது வந்து மெயின் ரோட்டில் இருந்து ரோட்டில் இருந்து ஒரு இரநூறு மீட்டரில் வந்து பாதைங்க. சரிங்களா? மண் பாதை வரும், அந்த மண் பாதை வழியாக வந்துடலாங்க. ஓகேங்களா? ஏக்கர் வந்துட்டு இருபத்தி ஆறு லட்சம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. ஓனர்கிட்ட நேரில் உட்காந்து பேசிக்கலாம். இந்த அமௌண்ட்டுக்கு நமக்கு ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டும் அவசியம் வாங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்முடைய காணொலியை வந்து பார்த்து ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. Thank you, thank you everyone.